ராசியிலேயே ரொம்ப வலிமையான ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த சிம்ம ராசி தாங்க. தர ராசின்னு சொல்லுவாங்க. அள்ளி கொடுக்குற மனசுக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். மனசாட்சிக்கு மாறா பேச தெரியுது இல்லைங்க. இதுதான் உங்களுக்கு பலவீனமே. ஏழை, பணக்காரன், படிச்சவன், படிக்காதவன் இந்த வித்தியாசம்லாம் பார்க்க தெரியாதுங்க சிம்மராசிக்காரங்க. உணர்ச்சி வசப்பட்டு உளறி கொட்ட மாட்டாங்க. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அது வெளிப்படையா பேசுவாங்க. பல நூறு பேர் சபையில இருந்தாலும் சரி, சொல்ல வர கருத்தை உறுதியா சொல்லக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பெரும்பாலும் பார்க்க கம்பீரமா இருப்பாங்க. பேச்சு அப்படிதான், நட உட பாவனை தோரணை எல்லாமே சிறப்பா இருக்கும். இவங்களை பார்க்கக்கூடிய மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கொஞ்சம் பிடிவாதம் பிடிச்சவங்க, கர்வமானவங்க, தலக்கணம் பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இல்லை. தான் கொண்டிருக்கக்கூடிய கருத்துல உறுதியா நிற்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான். சொல்ல வரக்கூடிய கருத்தை பயப்படாம சொல்லக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க தான். குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க. ஒரு 4 வார்த்தை நல்ல விதமா பேசிட்டா போதும், ஒரு ஐஸ் கட்டி மாதிரி உருகிடுவாங்க இந்த சிம்மராசிக்காரங்க. ஆனா வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய பாதிப்புங்கிறது நேரம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. சிம்மராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் குடும்பத்திலையும் சரி, வீட்லயும் சரி, வெளியிலயும் சரி நிறைய பாதிப்பு. குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணை சிறப்பு தான். என்ன ஒண்ணு இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா பேசுவாங்க. சண்டைங்கிறது அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை துணை வழியில நிறைய பாதிப்பு. குழந்தைகளோட வழியில எடுத்துக்கிட்டாலுமே குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். ஆனா தேவையில்லாத பிரச்சனைங்கிறது வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை சச்சரவாவே இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை தான் இந்த நேரம். தொழில் அமைப்புன்னு எடுத்துக்கிட்டாலும் நிறைய ஏமாற்றம், நிறைய பேரை நல்லவங்க நம்பி நம்பி ஏமாந்து போகக்கூடிய ஒரு பழக்கம்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த நேரத்துல சிம்மராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில பல பிரச்சனை இருந்தாலும் ஒரு சில முக்கியமான வழிபாட்டை செஞ்சுக்கிறது சிறப்பு தான். அது மட்டும் இல்லாம இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு சிம்மராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, குறிப்பா பெண் தெய்வ வழிபாடு செய்யறது நேரம் சிறப்பு தான். வீட்டுக்கு உங்க மனசுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உங்களுக்கு பிடிச்ச தெய்வமா கூட இருக்கலாம். அந்த பெண் தெய்வத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சில முறைகளால நீங்க வழிபாடு செய்யறதும், குல தெய்வத்துக்கிட்ட ஒரே ஒரு விளக்கு தான், அந்த விளக்கை நீங்க போட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒரு சில விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு வரதும் கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். குல தெய்வத்துக்கிட்ட மனதார நீங்க பேசுங்க, கண்டிப்பான நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி நீங்க எப்படி செயல்படணுங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். வாழ்க்கைன்னு வந்தாலே சூரியன் உதிக்கிறதும் அஸ்தமனம் ஆகுறதும் இயல்பு தாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க ஒரு சில நேரத்துல புத்திசாலித்தனமா இருக்கிறீங்க. ஆனா ஒரு சில நேரத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஒரு சில விஷயத்துல கோட்டை விடுறதான் செய்றீங்க. அந்த வகையில சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். நிறைய நல்ல மாற்றம் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த வரக்கூடிய 30 நாட்களும் ஏற்பட போகுது. நிறைய விஷயங்களை மனசுல மன அழுத்தம், மனவேதனை தாங்கி தாங்கியே இந்த நேரம் மன அழுத்தத்திலையும் நீங்க இருக்கிறீங்க, உடம்புலையும் கொஞ்சம் நிறைய பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா இதை நீக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுன்னே சொல்லலாங்க.
தொழில் அமைப்பு, குடும்ப அமைப்பு, வாழ்க்கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. அனுபவ ரீதியாக பார்க்குறப்ப இனி உங்களால் அழகான வாழ்க்கைங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது சிம்ம ராசிக்கு உண்டு. குழந்தைகளோட நிலையை எடுத்துக்கிட்டாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சிறப்பான பலன் தான். இந்த சகோதர வகையில பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பாதிப்புங்கிறது கொடுக்கும். அதாவது நீங்க என்னதான் பொறுத்த வரைக்குமே நீங்க பந்த பாசம் எல்லாமே வச்சிருந்தாலும் பணம் கொடுத்து தான் பாசத்தை தக்க வைக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குதேங்கிற ஒரு சூழ்நிலை தான் பெரும்பாலும் அந்த நேரம் சிம்மராசிக்கு கொடுத்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா அந்த வகையில இனிமே இந்த தொடர்ச்சிங்கிறது கொஞ்சம் இருக்கும். சகோதர வகையிலங்கிறது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால இந்த விஷயத்துல கவனம் பாருங்க. தந்தை மகன் உறவுன்னு பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாமே கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குங்க. அதாவது நீங்க எடுக்கிற முடிவுங்கிறது தந்தைக்கு பிடிக்காது, தந்தை சொல்றது உங்களுக்கு பிடிக்காது. நிறைய மனஸ்தாபத்தை கொஞ்சம் சந்திச்சிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நேரம் தந்தை மகன் உறவுங்கிறது சிறப்பாக தான் இருக்குது. எந்த பாதிப்புமே இல்லை. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு உதவிங்கிறது செய்வாங்க. அதாவது உங்க மேலங்கிறது இந்த நேரம் ஒரு சிறப்பான அபிப்பிராயங்கிறது உண்டு. உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பாக்கியமும் உண்டு. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி சொத்து வாய்ப்பு இல்லாம கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் சிம்மராசிக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. நிறைய நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்க என்ன செய்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் முழு கவனம் கொடுக்க பாருங்க. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கிறது வேண்டாம். இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கிட்டீங்கன்னா சாதகமான பலன்கிறது கிடைக்கும்னு சொல்லலாங்க. உடம்பு மேல கொஞ்சம் தனி அக்கறை எடுத்துக்க பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வேலை ஒரு பக்கம் உங்களுக்கு இருந்தாலும் உடம்புல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும் இந்த நேரம். அதே மாதிரி உடம்பு நீரேற்றமா வச்சுக்கோங்க. காரமான உணர்வை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த கண் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாமே கொஞ்சம் கொடுக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கவனமா இருக்கணும். கொஞ்சம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கடனை நீங்க வளர்க்கறது வேண்டாம். கடன் வாங்குறது இந்த நேரம் தவிர்த்துக்க பாருங்க. கடன் வந்துட்டாலே இந்த நேரம் நீங்க தூரம் ஓடுறதுதான் நல்லது. ஏன்னா வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் உங்களுக்கு செலவு உண்டு, சுப செலவுங்கிறது கொஞ்சம் உண்டு. அதுக்காக நீங்க கொஞ்சம் நேரம் நீங்க கொஞ்சம் பொருள் விரயம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரத்துக்கு இப்போதைக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் செலுத்துறது வேண்டாம். ரொம்ப கம்பீரமா இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களே ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட நில குழிஞ்சு போறீங்க இந்த நேரம். கொஞ்சம் என் மன தைரியத்தை விட்டுறாதீங்க. நேரங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ரொம்ப பெரிய மாற்றங்கிறது வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. உங்க வேலையை நீங்க சரியா செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி சரியான தூக்கத்தை நீங்க எடுத்துக்க பாருங்க. ஒரு சரியான தூக்கங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு சமீப காலமாவே இல்லை. ஆரோக்கியமான தூக்கம் இருந்துட்டாலே உங்களுக்கு இந்த மன அழுத்தமும் இருக்காது, நிறைய பாதிப்புங்கிறது நீங்க கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். குலதெய்வ கோவில்ல இந்த நேரம் நீங்க வழிபாடு செஞ்சுக்கிறது சிறப்பு தான். முடிஞ்சவங்க இந்த நேரத்துல திருவண்ணாமலை திருத்தலத்துல இருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு செய்ய பாருங்க. ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த காலத்துக்கு மட்டும் இல்லை, எந்த காலத்துக்குமே வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருவண்ணாமலையில அக்னித்தலம் சொல்லக்கூடிய திருவண்ணாமலை திருத்தலத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானை நீங்க வழிபாடு செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க இந்த மாசத்துல நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை நீங்க இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லதுதான். அதாவது பெண் தெய்வ வழிபாடு உங்க வீட்லயும் சரிங்க, உங்க வீட்டுக்கு பக்கத்துலயும் சரிங்க, எங்க வேணாலும் மனதார மனசை ஒருநிலைப்படுத்தி தீப ஏற்றி சர்க்கரை பொங்கல் படையலிட்டு அங்க சுத்தி இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்க பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா மாரியம்மன், காளியம்மன் மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கு இந்த நேரம் அளவில்லாத சக்தி இருக்கும். ஏன்னா பெண் தெய்வத்துக்குரிய ஒரு முக்கியமான மாதம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம். இந்த மாதத்துல நீங்க தொடர்ந்து வெள்ளிக்கிழமை நாட்கள்ல, செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நீங்க சர்க்கரை பொங்கல் படையலிட்டு வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு கொடுக்க பாருங்க. உங்க வீட்டுல பெண் குழந்தை இருந்தாலும் அந்த பெண் குழந்தை கையால தீப ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லதுதான். வீட்டுல தினமுமே நீங்க அதாவது மாலை நேரங்கள்ல ஒரு 6 மணி வாக்குல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. தீபம் ஏத்துறப்ப எக்காரணம் கொண்டு உங்க மனசுல என்னதான் குறை இருந்தாலும் நீங்க அழக்கூடாது. பெண்களா இருக்கக்கூடியவங்க நீங்க அழக்கூடாது. நீங்க அழாம கைகள்ல எப்போதுமே வளையல் அணிஞ்சிருக்க பாருங்க. தூங்கி எழுந்ததுமே மலர்ச்சியான உங்க முகத்தை உங்க கண்ணாடியில பார்த்துட்டு வர பாருங்க. நிச்சயமான நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரிதான் குல தெய்வத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது சாதாரண விஷயம் தான், நீங்க பயப்படக்கூடிய அவசியம் இல்லை. பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க எழுந்து அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல, தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல குலதெய்வ கோவில்ல ஒரு 12 மணி வாக்குல நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. தீபம் ஏத்துறப்ப இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்யறது நல்லதுதான். மண் அகல் விளக்குல தீபம் ஏத்துறது இன்னும் சிறப்பு. இது எல்லாமே நீங்க மாதம் மாதம் செஞ்சுட்டு வர்றப்ப பிரம்ம முகூர்த்த நேரத்துல தூங்கி எழுந்ததுமே எழுந்து நீங்க நல்லா அதுக்கு முன்னாடியே நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா உடலாலையும் சரி மனசாலையும் சரி சுத்தமா இருக்கணும். பிரம்மன் முகூர்த்த நேரத்துல எழுந்து நீங்க தீபம் ஏற்றி ஒரு தீப ஒளி ஒரு 10 நிமிடம் நீங்க அப்படியே அமைதியா பாருங்க. அப்படியே அமைதியா பாக்குறப்ப உங்க குலதெய்வத்தோட பேரை உச்சரிக்கணும். குலதெய்வத்தோட பேரை உச்சரிச்சுக்கிட்டே உங்க மனசுல இருக்கக்கூடிய குறை என்னவோ அதை நீங்க ஆத்மார்த்தமா ஒரு நண்பனை மாதிரி, குலதெய்வத்தை ஒரு நண்பனை மாதிரி, உங்க குடும்ப உறுப்பினர் மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை என் குறை தீரணும்னு நீங்க மனதார நம்பிக்கையோடு பேசிட்டே பாருங்க. குலதெய்வங்கிறது ஏதாவது ஒரு வகையில உதவும். ஏன்னா உங்களுக்கு ஒரு பாதிப்புன்னா முதல்ல ஏதாவது ஒரு வகையில உதவிக்கு ஓடி வரக்கூடிய தெய்வம், உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தெய்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா உங்க குலதெய்வம் தான். அதனால குலதெய்வத்துக்கிட்ட மனதார பேசிட்டு வர பாருங்க. நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். கனவு மூலமாகவோ இல்லைன்னா ஏதாவது ஒரு அறிகுறிங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமா அமைன்னு சொல்லலாம். அதனால இந்த விஷயத்துல எல்லாமே சிம்மராசிக்காரங்க தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயமான பலன்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லாமே நம்பிக்கையோட அடிப்படையில தான். நீங்க நம்பிக்கையோட செய்யறப்ப நிச்சயமா நல்ல பலன். மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்க எது செஞ்சாலுமே உங்களுக்கு சிறப்பு தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு இந்த மாசத்துல எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா பண வரவுன்னு எடுத்துக்கிட்டா சிறப்பா தாங்க இருக்கு இந்த நேரம். உங்களுக்கு எந்த தடையுமே இல்லை. நீங்க மனசு வச்சா பண வருமானத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உறவினர் வருகைங்கிறது நேரத்துல இருக்கும். வீட்டுக்கு சொந்த பந்தத்தோட வருகைங்கிறது கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் செலவு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் உண்டுன்னு சொல்லலாம். ஆனாலுமே இந்த நேரம் நீங்க எந்த விஷயத்துலயும் பொறுமையா இருந்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பு தான். பண வரவு சிறப்பா இருக்குது. ஆரோக்கியத்துல பொறுத்த வரைக்கும் முன்ன சொன்ன மாதிரி கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறப்பு தான். கோபம் அதிகமாக வராதீங்க. அதனால வீண் பகை தான் வரும். மத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. கொஞ்சம் ஒதுங்கி பாருங்க. செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க.
தொழில் வியாபாரம் வந்துட்டு சிறப்பாக இருக்குது. வாகனம் வழியில இந்த நேரம் உங்களுக்கு யோகம்தான். சிம்மராசிக்காரங்க உங்களுக்கு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு பக்கம் இருந்தாலும் முதல் முறையாக நீங்கள் வாகனம் வாங்கக்கூடியவங்களா இருந்தால் முதல்ல ஒரு பழைய வாகனம் வாங்கி ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா புதிய வாகனம் வாங்க பாருங்க. தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. வேலைன்னு வந்தாலும் கொஞ்சம் கூடுதல் வேலை சும்மா தான் உடம்புல அதனால ஒரு சோர்வு கொடுக்கும். ஆனாலுமே வேலையில உங்களால் நல்லபடியாக செயல்பட முடியும், நல்ல பலன் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்த்துக்குங்க. மற்றபடி சிறப்பு தான். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க முன்ன சொன்ன மாதிரி கொஞ்சம் வாழ்க்கை துணை அடிக்கடி அதிகமாக பேசுவாங்க, கொஞ்சம் சண்டைக்கு வருவாங்க. ஆனால் விட்டு கொடுத்து போனீங்கன்னா சிறப்பாக இருக்குது. மனசுல அமைதி வேணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போக பாருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க ஒன்று சாதாரணமாக சொன்னால் கூட அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். சாதாரணமாக விட்டுட்டாலே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். மற்றபடி சிம்மராசிக்கு சிறப்பாக இருக்குது. தெளிவாக இருப்பீங்க. எதை எந்த நேரத்தில் செய்யணுங்கிறது உங்களுக்கு தெரியும். நிறைய விஷயம் சாதகம் தான். பெருமைப்படக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. கொஞ்சம் உடல் நலத்துல கவனமா இருங்க. சிவ வழிபாட்டை மட்டும் விட்டுறாதீங்க. நன்றி நண்பர்களே.